இலங்கையில் தித்வா புயலால் சேதமடைந்த பகுதிகளை மீண்டும் கட்டியெழுப்ப இந்தியா 450 மில்லியன் அமெரிக்க டாலர்களை வழங்கும் என்று இந்திய வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். இதில் சலுகை கடன் தொகையாக 350 மில்லியன் மற்றும் மானியமாக 100 மில்லியன் அமெரிக்க டாலர் ஆகியவை அடங்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இன்று காலை ஜனாதிபதி anura kumara திசாநாயக்கவுடனான கலந்துரையாடலில் விவரங்களை வெளிப்படுத்திய அவர், இலங்கையில் தித்வா சூறாவளியால் ஏற்பட்ட சேதங்கள் குறித்து விரிவான கலந்துரையாடல் நடத்தப்பட்டதாக கூறியுள்ளார். பிரதமர் நரேந்திர மோடி அனுப்பிய கடிதம் அவசர நிலைகளில் முதல் பதிலளிப்பாளராக இந்தியா செயல்படும் நிலைப்பாட்டை உறுதிப்படுத்துகிறது. அதன்படி இலங்கைக்காக 450 மில்லியன் டாலர் மறுசீரமைப்பு உதவி தொகுப்பு வழங்க உறுதி செய்யப்பட்டுள்ளது. இந்த உறுதியை எவ்வாறு விரைவாக நடைமுறைப்படுத்தலாம் என்பதே எங்கள் கலந்துரையாடலில் மையமாக இருந்தது என அவர் இதன்போது தெரிவித்துள்ளார். இலங்கையின் நெருங்கிய அண்டைய நாடான இந்தியா பொருளாதார நெருக்கடியை போன்ற ஒரு நெருக்கடியை எதிர்கொண்ட நேரத்தில் முன்னேறியது இயல்பானது என்று ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். கொழும்பில் இன்று இலங்கை வெளியுறவு அமைச்சர் விஜித ஹேரத்துடன் இணைந்து நடத்திய ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இந்த கருத்துக்களை வெளியிட்டுள்ளார்.